பைக் ஓட்டிக்கிட்டு பைக்கில் உட்காந்து ஷோ காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டின மாதிரி இல்லை. இதுக்கு காரணம் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்திய மதிப்பு ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. நம்ம நாட்டில் வந்து ஒரு பவுன் அப்படின்னு சொல்கிறோம், பாகிஸ்தானில் ஒரு தோலா அப்படிங்கிறாங்க. அதில் 90% திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு தான் வருது. அந்த பணம்லாம் என்ன பண்ணீங்க? அதாவது ஒரு கனவுலகத்தில் எப்படி இருக்கிறீங்கன்னே தெரியல. வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவி தூக்கி மணவரையில் வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு பைக் ஓட்டிக்கிட்டு பைக்கில் உட்காந்து ஷோ காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டின மாதிரி இல்லை, உட்காந்த மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலத்தில் 27 மாநில முதல்வர், அவங்க புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்கிற முதல்வர்கள் கூட இப்படி ஒரு விஷயங்களெல்லாம் பண்ணுறதே இல்லை. மக்களுக்கு என்ன செய்யணும், அடுத்து நம்ம எப்படி ஆட்சியை பிடிக்கணும், இன்னைக்கு இருக்கும் என்டிஏ கூட்டணி விட நம்ம எப்படா செயல்படணும்னு சொல்லி செயல்படணும் அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மத்தியில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து இப்படி கேலி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சோஷியல் மீடியா முழுவதுமே வந்து தங்கத்தின் விலை வந்து 1 லட்சம் ரூபாயை கடந்து போயிருக்கு, இதுக்கு காரணம் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் பார்த்தோம்னா 2014 தங்கம் என்ன விலை, இன்னைக்கு 2026 இன்னைக்கு தங்கம் என்ன விலை அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2014 பலசரக்கு ஜாமியா என்ன விலை, இன்னைக்கு என்ன விலை, 2014 பால் என்ன விலை, இன்னைக்கு என்ன விலை, 2014 கரண்ட்டு எவ்வளோ கட்டணும், இன்னைக்கு கரண்ட்டு பில்லு எவ்வளோ கட்டணும், இது எதுவுமே போடாமல் தங்கத்தை மட்டும் கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தா தங்கத்தை வந்து மோடியோ ட்ரம்ப்போ வந்து நிர்ணயம் பண்ணுறதில்ல. லண்டனில் லண்டன் புல்லியன் மார்க்கெட் அசோசியேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. 1919 ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய ஓனர்ஸ், அதாவது தங்க சுரங்கங்களின் முதலாளிகள் மொத்தம் 5 பேர், இல்லாட்டினா தங்க சுரங்கங்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவங்க 5 பேர். அவங்க தான் வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை நிர்ணயம் பண்ணுவாங்க. லண்டன் டைம் படி காலையில் 10:30க்கும் மதியம் 3 மணிக்கும் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த 5 பேருக்கு கீழே வந்து 150 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அது போக international banks, refiners, traders and influencers இவங்க எல்லாருமே வந்து டிஜிட்டல் ஆக்ஷனில் கலந்துக்குருவாங்க. அந்த ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு தான் அமெரிக்கன் டாலரில் வந்து கன்வெர்ட் பண்ணி வேர்ல்டு வைடாக அந்த ரேட்டை வந்து அனுப்புவாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்குமே சம்பந்தம் இல்லை, இந்தியாவில் இருக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்குமே சம்பந்தம் இல்லை. இது வந்து London bullion market association fix பண்ணுற ரேட்டு. இப்போ எதுக்காக இந்தியாவில் இந்த அளவுக்கு தங்கம் உயர்ந்திருக்குன்னா, அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்திய மதிப்பு ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால தான் வந்து ரேட் வந்து இவ்வளோ வேரியேஷன் இருக்கு. இதுவே நம்ம எப்படி பார்க்குறோம், பக்கத்தில் நாடு இருக்க பாகிஸ்தானில் பார்த்தோம்னா இன்னைக்கு 1 கிராம் தங்கத்தினுடைய சாதாரண தங்கத்தினுடைய விலை 59,113 ரூபாய் 70 பைசா. இதே இது இன்னும் கொஞ்சம் இந்த 916ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோல்டெல்லாம் பார்த்தோம்னா 59,700 ரூபாய். நம்ம நாட்டில் வந்து ஒரு பவுன் அப்படின்னு சொல்கிறோம், பாகிஸ்தானில் ஒரு தோலா அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு தோலாவினுடைய ரேட்டு பார்த்தோம்னா 5,79,500 ரூபாய் அங்கே. அப்போ அந்த மக்கள் என்ன செய்வாங்க? 2014லையும் அங்கே ஒரு இஸ்லாமிய ஆட்சி தான், நவாஸ் ஷரீஃப், அதுக்கப்புறம் இம்ரான்கான், இப்போ வந்து ஷெபாஸ் ஷரீஃப் இருக்கிறாங்க. அந்த மக்கள் யாருமே வந்து அவங்க இருக்கும்போது அவ்வளோ ரேட்டு, இவங்க இருக்கும்போது இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி யாருமே கம்பேரே பண்ணலை. தங்கம் விலைக்கும் நம்முடைய பாரத பிரதமருக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு டாலரை வச்சு தான் உலக வர்த்தகமே வந்து நடைமுறைக்கு வந்துக்கிட்டு நடைமுறையில் இருக்குது. உலக அளவுலையுமே ஒவ்வொரு நாட்டில் அப்படி பார்த்தோம்னா அந்த நாட்டுக்கும் டாலருக்கும் இருக்கும் அந்த வித்தியாசம், நிகர மதிப்பு வித்தியாசத்தில் தான் அந்த நாட்டினுடைய தங்கம், வெள்ளி, பெட்ரோல், டீசல் விலை, குரூட் ஆயில் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு பாரத பிரதமர் வந்ததுக்கு பிறகுதான் வந்து தங்கம் விலை ஏறி போயிருக்குன்னு சொல்லிட்டு உருட்டுற வேலையெல்லாம் வேண்டாம். அப்படி பார்த்தோம்னா 2021ல எடப்பாடி ஐயா ஆட்சியில் இருக்கும்போது தமிழகத்தினுடைய கடன் வந்து வெறும் 4.5 லட்சம் கோடி. ஆனால் இன்னைக்கு இந்த 2026ல இந்த 4.5 வருஷத்துலேயே வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இது போக நம்மளுடைய மத்திய அரசு வந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு 11 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது போக உண்டியல் காசு, சாராய காசு, மக்கள் வந்து ஜிஎஸ்டி கட்டுறதுல ஸ்டேட் ஜிஎஸ்டி அண்ட் சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு சொல்லி அதில் 90% திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு தான் வருது. அந்த பணம்லாம் என்ன பண்ணீங்க? அது எதையுமே கணக்கே சொல்றதில்ல. ஆனால் ஆவுன்னா போயிடுறது மோடிக்கு. இன்னொரு ஒரு இதில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி சாக்கடை அடைச்சிக்கிச்சா மோடி தான் பிரச்சனை, மழை வரலையா மோடி தான் பிரச்சனை, வேற ஏதாவது இப்போ எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட கரண்ட் வரலையா மோடி பிரச்சனை, இப்படி எல்லா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பாரத பிரதமரை இழுப்பாங்க. இப்போ கொஞ்சம் முன்னேறி எல்லாருக்கும் கொஞ்சம் அறிவு வந்திருக்கு போல, தங்கம் விலை கூடியிருக்கு, இதுக்காக காரணம் வந்து பாரத பிரதமர் மோடி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் இவ்வளோ விஷயம் இங்கே அடிச்சு மழுக்கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம் தமிழக முதலமைச்சர் வந்து பைக்கில் உட்காந்துருக்காரு. அந்த பைக்கோட பேர் சுசுகி ஹசஃபுயா, கசமுசா இல்லை ஹசஃபுயா. இப்போ வந்து இந்த பேரை வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் சொன்னாத்தே நாங்கள்லாம் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்லை நீங்கள் இந்த சுசுகி கசஃபுயா மேலே உட்காந்துருக்கிறத பார்த்து நாங்கள்லாம் சந்தோஷப்பட்டு வந்து ஓட்டு போட போகிறோமா? இது எதுக்குமே சம்மந்தம் இல்லை. அதாவது ஒரு கனவுலகத்தில் எப்படி இருக்கிறீங்கன்னே தெரியலை. இன்னைக்கு பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி நெல்லை வீட்டில் பார்த்தோம்னா தூய்மை பணியாளருக்கு கொடுக்கப்பட்ட உணவு தரம் இல்லாமல் அவங்க எல்லாம் குப்பையில் கொண்டு போய் கொட்டுறாங்க சாப்பாடை. அவங்க சாப்பாடு மட்டும்லாம் கேட்கவே இல்லை. ஒரு 500 ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் சேர்த்து கொடுத்தாங்கன்னா நல்ல சாப்பாடை சமைச்சு அந்த மக்களே சாப்பிட்டுக்குருவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு எது எதில் வந்து காசை வந்து நம்ம சேர்க்க முடியும், அடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவு வந்து தரம் இல்லைன்னு சொல்லிட்டு கீழே கொட்டுறாங்க. அது போக ஸ்கூல் பிள்ளைகளும் காலேஜ் பிள்ளைகளும் ரோடு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரோட்டில் உட்காந்து இன்னைக்கு சண்டை போட்டு அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் எந்த கவலையுமே இல்லாமல் இன்னைக்கு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் உட்காந்து பைக்கில் உட்காந்து ஷோ காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே வந்து தமிழக மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இனிமேலாவது கொஞ்சம் மாற்றம் வருதான்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.